தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உருவாகியதற்கான காரணத்தை நியாயப்படுத்திய மைத்திரிபால சிறிசேனா தொடர்பான தகவல் ஒன்றை இன்றைய JAFFNA Tamil TV யினூடாக இன்று பார்ப்போம் வாருங்கள். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உருவான காரணத்தை நியாயப்படுத்தி பேசிய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, நல்லிணக்கம் தொடர்பாக பேசப்பட்டு வரும் இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மைத்திரி தான் பெற்ற அனுபவம் ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார். தான் சிறுவனாக இருந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களிடம் சிங்கள மக்கள் மோசமாக நடந்து கொண்டதாக ஜனாதிபதி சாட்சியம் அளித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். ரயில் பயணம் தொடர்பில் எனக்கு அனுபவம் உண்டு. பொலனறுவையிலிருந்து கொழும்பு 7-8 மணித்தியாலயங்கள் பயணிக்கும் தபால் ரயில் சேவை இருக்கின்றது. அந்த ரயில் அதிகாலை 3 அல்லது 4 மணிக்கு கொழும்பு கோட்டையை அடையும். எனது பெற்றோர் அப்போது சிறுவர்களாக இருந்து எம்மை அழைத்து கொண்டு பொலனறுவை ரயில் நிலையத்துக்கு செல்வார்கள். அப்போது கொழும்பிற்கு பயணிப்பதற்காக சுமார் 400 அல்லது 500 பேர் வரை ரயில் நிலையத்தில் குவிந்திருப்பார்கள். அந்த ரயில் மட்டக்களப்பிலிருந்து வரும். தேசிய நல்லிணக்கம் தொடர்பாக நாம் கதைக்கும் சந்தர்ப்பத்தில் தான் நான் இந்த விடயத்தை கூறுகின்றேன். மட்டக்களப்பிலிருந்து வரும் ரயிலில் தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் நிறைந்திருப்பார்கள். பொலனறுவையில் ரயில் ஏறும்போது எமக்கு ஆசனங்கள் இருக்காது. அப்போது சிங்கள மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஆசனங்களில் சிறு குழந்தைகளுடன் உறக்கத்தில் இருக்கும் தமிழ் மக்களை அடித்து துரத்திவிட்டு அந்த இருக்கையில் சிங்கள மக்கள் அமர்ந்து கொள்வார்கள். இதனை நான் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ பார்க்கவில்லை. நான் வளர்ந்து வரும் காலப்பகுதியில் எல்லாம் இதை நான் பார்த்திருக்கின்றேன். பல தடவை கண்டும் இருக்கின்றேன். அப்போது பயத்தில் ஐயோ சாமி என கத்திக்கொண்டு அழுது கொண்டு மலசல கூடங்களில் மறைவான இடங்களில் சிறு குழந்தைகளுடன் தமிழ் மக்கள் ஒளிந்து கொள்வார்கள். எமது மதிப்புக்குரிய சிங்கள மக்கள் அந்த ஆசனங்களில் அமர்ந்து கொண்டு உறங்குவார்கள். இவ்வாறுதான் தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உருவானார்கள் என ஜனாதிபதி மைத்திரி அவர்கள் சாட்சியம் அளித்திருக்கின்றார். உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். காலம் கடந்து வந்த ஞானம். பல ஆண்டுகள் கடந்தும் தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றனர், அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றனர் என்று ஒரு நாட்டின் ஜனாதிபதியே குறிப்பிட்டிருக்கின்றார்.